அந்த எஃப்ஐஆரை பொதுத்தளத்தில் வெளியிட முடியாதுன்னு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்பவம் பன்னிரெண்டாம் தேதி இந்த இடத்துல நடந்து இன்னன்னார் காரில் அவரோடு ஏற்கனவே எனக்கு பழக்கமான அவர் அழைத்தார் என்று நான் சென்றேன், பார்த்தேன், காரில் சென்றேன், பேசிக்கொண்டு தான் நட்பு ரீதியாக பேசிக்கணும்.
நான் சரி சார்.
அப்போ காரில் வந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை மானபங்க பங்க,
Savukku media நேயர்களுக்கு வணக்கம். நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் தீர்ப்பு வந்து இது நியாயமான தீர்ப்பு என்று மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி குற்றம் சுமத்தி கொண்டிருக்கின்றன. நான் நேர்மையாகத்தான் நடவடிக்கை எடுத்தேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் திரு edappadi palanisamy அவர்கள் சொல்கிறார். மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதால் அதிமுக இந்த குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்தது என்று தொடர்ந்து அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் நடந்தது என்ன? அதிமுக ஒருவேளை குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டதா? இது போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து விளக்குவதற்காக அதிமுகவின் மாநில வழக்கறிஞர் அணி செயலர் திரு அதிமுக மாநில வழக்கறிஞர் அணி செயலர் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ மரியாதைக்குரிய திரு இன்பதுரை அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். சார் வணக்கங்க சார். ரொம்ப சந்தோஷங்க சார் நீங்கள் வந்ததில். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கேட்டு நாம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலில் இந்த விஷயங்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோங்க சார். திமுக ஃபஸ்ட்டு எங்கள் நீங்கள் என்ன நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன்னா, திமுக ஏன் உங்களை தொடர்ந்து குற்றம் சுமத்தி கொண்டு இருக்கிறது? நீங்கள் வழக்கு சிபிஐக்கு போயிடுச்சு, இன்றைக்கி கோர்ட்டு ஒரு பிரமாதமான ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்கு. இதில் ஏடிஎம்கே எங்கிருந்து வருகிறது? ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தில் நடந்தது என்ன? நீங்கள் என்ன நடவடிக்கை உங்கள் அரசு எடுத்தது?
அதாவது அரசியல் செய்யணும், எப்படியாவது அதிமுக மீது ஒரு பழியை சுமத்தி தேர்தல் நேரத்தில் அது பெறப்போகிற இமாலய வெற்றியை தடுத்து விட வேண்டும் என்று ஒரு முயற்சியில் தான் இந்த வழக்கை பயன்படுத்துகிறார். ஆட்சியில் இருந்தபோது கூட இது தொடர்பாக ஸ்டாலின் மிகப்பெரிய அறிக்கைகள்லாம் வெளியிட்டார். நடந்தது என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் பன்னிரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெறுகிறது. நடந்தது குற்றவாளிகளுக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் மட்டும்தான் தெரியும், பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோருக்கும் தெரியாது. மூன்று தினங்கள் கழித்து அந்த அவ அந்த பெண் அணிந்திருந்த தங்கச்சங்கிலி காணாமல் போய்விட்டதை தாயார் கவனித்து அதை கேட்கிறார். அதை கேட்ட உடனே அந்த பெண் அழுது கொண்டு உண்மையை சொல்ல, அந்த பெண்ணினுடைய சகோதரர், அவர் பக்கத்தில் கோயம்புத்தூரில் எங்கேயோ வேலை பார்க்குறதா சொன்னாங்க, அவரிடம் சொல்லவும் அவர் வந்து இதை விசாரித்து விட்டு, இந்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, இவங்களை போய் நேரில் நியாயம் கேட்டு வந்து வர்றேன் என்று சென்று அந்த செல்ஃபோனை ஆ செயினை மீட்க போகிறார்.
செயினை திருப்பி கேட்கறதுக்காக போகிறார்.
செல்ஃபோனை பறித்து வருகிறார். செல்ஃபோனை பறித்த அதே நாள் அவர் ஒரு குரூப்பை கூட்டிகிட்டு வந்து இவரிடமிருந்து அந்த செல்ஃபோனை பறிக்கிறார்,
அதாவது அக்யூஸ்டு தரப்புலேருந்து வந்து செல்ஃபோனை பிடிங்கிட்டு போகிறாங்க திருப்பி.
பிடுங்கிட்டு போகிறாங்க. இது ஒரு கேங் வார் மாதிரி நடந்திருக்கு. ஆனால் அன்ரிப்போர்ட்டட், யார் ரெண்டு தரப்புலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக இந்த சம்ப சண்டை ஏன் நடந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனே இந்த அவங்களுக்கு சுய அந்த ப பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒருவர் ஓர் இருவர் இந்த விஷயத்தை விசாரிக்க மாவட்ட எஸ்பிகிட்ட அந்த விஷயம் போகுது. அப்போ மாவட்ட எஸ்பி ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு, இதில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் சரியாக வரும், பாதிக்கப்பட்ட பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலண்டி இந்த குற்றவாளிகள் மீது எந்த விதத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று சொன்னதன் பேரில் அந்த பெண் இருபத்தி நாலாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பேரில் அன்னைக்கே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அன்னைக்கே நாலு பேர் மூணு பேர் அரெஸ்ட் இருக்குது.
அதில் செக்ஷுவல் அஃபென்சஸ் இருக்குது, செக்ஷுவல் அஃபென்சஸ் இருக்குது அதில். ஓகே.
அந்த பெண் அதில் சொல்லியிருக்காங்க, அந்த எஃப்ஐஆரில் சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த எஃப்ஐஆரை பொதுத்தளத்தில் வெளியிட முடியாதுன்னு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்பவம் பன்னிரெண்டாம் தேதி இந்த இடத்துல நடந்து இன்னன்னார் காரில் அவரோடு ஏற்கனவே எனக்கு பழக்கமான அவர் அழைத்தார் என்று நான் சென்றேன், பார்த்தேன், காரில் சென்றேன், பேசி கொண்டு தான் நட்பு ரீதியாக பேசிகிட்டு இருந்தோம்.
not necessary sir.
அப்போ காரில் வந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை மானபங்க பங்க முயற்சித்தார்கள். அது அதுக்கு பிறகு அதை பற்றி இன்னும் பேசுவது முறையாக இருக்காது. எனவே இந்த சம்பவம் நடந்ததும் அழுது கொண்டே நான் வீட்டுக்கு திரும்பி விட்டேன். திரும்பிய பிறகு என்னுடைய செயினை பறித்து கொண்டார்கள். அந்த காணாமல் போன செயின் குறித்து என்னுடைய பெற்றோர்கள் கேட்டார்கள். அப்போ அழுதும் விஷயத்தை கூறினேன். இதை காவல்துறையிடம் புகாராக அளித்தால்தான் சரியாக இருக்கும் என்று சொல்லும்போது நான் என்னுடைய மானத்திற்கு பயந்து அதை சொல்ல நான் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. பின்பு என் பெற்றோர்களும் என்னுடைய அண்ணனும் வற்புறுத்தியதன் விளைவாக நான் இந்த புகாரை கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க. அதை அன்றைக்கே பதிவு செய்து இருபத்தி நாலாம் தேதி arrested மூணு பேர், நாலு அக்யூஸ்ட் அதில் அவங்க சொல்லியிருக்காங்க.
Accused arrested,
அதில் மூணு பேர், திருநாவுக்கரசு மட்டும் அரெஸ்ட் பண்ணல, ஏன்னா அவன் தலைமறைவாக இருக்கார்.
absconding, absconding.
அப்புறம் திருநாவுக்கரசு ரெண்டு நாள் கழித்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது பண்ணுறாங்க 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 இந்த விஷயம் இது இதுக்கு இடையில இந்த இது தொடர்பாக அந்த திருநாவுக்கரசு ஒரு வீடியோ வெளியிடுறார், எனக்கும் அந்த சம்பவத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு.
இதெல்லாம் லோக்கல் போலீஸ் பண்றாங்க, பொள்ளாச்சி மாவட்ட காவல்துறையினர்,
உடனே அது வந்து கவனம் பெறுகிறது, மீடியாக்களுடைய கவனம் பெறுகிறது. உடனே இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடிக்கு மாற்றி நிலுவையில் இருக்கும்போது சிபிசிஐடி அதிகாரிகள் இது தொடர்பாக அந்த கைப்பற்றப்பட்ட செல்போனில் இருக்கிற வீடியோக்கள் இதையெல்லாம் நிறைய அழிக்கப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் பதிவிறக்கம் பண்ணணும், ஐபி அட்ரஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி இன்டர்நெட்டு இதில் இருந்தெல்லாம் ஃபேஸ்புக்கு அவங்கள்ட்ட இருந்து இந்த மாதிரி தரவுகளை பெற வேண்டியிருக்கு, அதனால் இதை சிபிசிஐடிக்கு அனுப்பினால்தான், சிபிஐக்கு அனுப்பினால்தான் இந்த வழக்கு சரியாக இருக்குன்னு சிபிசிஐடி சொல்கிறாங்க.
சிபிஐக்கு.
உடனே ஒரு அதுக்காக Tamil Nadu அரசு உடனடியாக ஒரு அரசாணை வெளியிடுகிறது.
ம் ம்
இதான் அரசாணை. இந்த அரசாணையிலே சொல்லியிருக்காங்க எதற்காக, இந்த அரசாணையினுடைய மூணாவது பேராகிராஃபில் சொல்லியிருக்காங்க, டைரக்டர் ஆஃப் போலீஸ் அப்படின்னு ஆரம்பித்து including analysing of Facebook data I P Gs technical issues involves அப்படின்னு அதில் இருக்குது. இதனால தான் மாற்றுறாங்க. நீ கனிமொழி என்ன சொல்கிறாங்கன்னா, இதை மாற்றியது அதிமுக அரசாங்கம் இல்லைன்னு ஒரு பச்சை பொய்யை சொல்கிறாங்க. இதுதான்
எனக்கே நீங்கள் வழக்கறிஞர், நீங்கள் கொஞ்சம் இன்னும் இதை ஒரு லேமன் டேர்ம்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு நேர்வுகளில் தான் சிபிஐ வந்து ஒரு வழக்கை விசாரிக்க முடியும் ரிகார்டிங் ஸ்பெஷல் கிரைம்ஸு. ஒன்று மாநில அரசு பரிந்துரைக்க வேண்டும், அல்லது நீதிமன்றம் டூ டுவெண்ட்டி சிக்ஸில் உத்தரவு போடணும். இது ரெண்டு தான் வாய்ப்பு. இது ரெண்டு கோர்ட்டு உத்தரவு போடலன்றது எல்லாருக்கும் தெரியும். கோர்ட்டு உத்தரவு போட்டால் பொது வெளியில் இருக்கும். அப்படி இருக்கும்போது edappadi palanisamy அரசு இதை சிபிஐக்கு மாற்றவில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க த்ரீ டைம் எம்பி, எந்த அடிப்படையில் இதை சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல சார்.
இல்லை, அவங்க எல்லாமே பொய்யா தானே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் இப்போ பொள்ளாச்சிக்காக பெரிய போராட்டம்லாம் நடத்துனாங்க. ஏன் அவங்க ஸ்கூ அவங்க கலந்து கொண்ட விருகம்பாக்கம் கூட்டத்தில் ஒரு பெண் காவலர் பாதிக்கப்பட்டார்.
ரெண்டு திமுக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், ஆ இளைஞரணி நிர்வாகிகள் நூற்றி இருபத்தொம்போதாவது வட்டம் நிர்வாகிகள், நூற்றி இருபத்தொம்போது நூற்றி அறுபத்தொம்போது நிர்வாகிகள், அவங்கள உடனடியாக அந்த பெண்ணை அலறி கத்துறது கனிமொழி காதுகளுக்கு எட்டுகிறது.
இளைஞரணி நிர்வாகிகள் சார், இளைஞரணி நிர்வாகிகள் சார்.
உடனே கூட்டம் வந்து சலசலப்பாகிறது, கூட்டம் நிறுத்தப்படுகிறது. உடனே காவல்துறையினர் அந்த ரெண்டு பேரை க கையோடு பிடிக்கிறாங்க. திமுகவினர் காவல்துறையினர் மிரட்டி அந்த ரெண்டு அக்யூஸ்டை கூட்டு போனாங்க. அந்த மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் அந்த பகுதியோட சட்டமன்ற ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் சமாதானம் செய்து நீங்கள் காவ அவர்கள் குற்றவாளிகளை விட வேண்டும் என்று சொல்கிறார். இதெல்லாம் கனிமொழி கண் முன்னால் நடந்தது. ஆனால் கனிமொழி இதுவரை வாய் பேசாமல் அதில் மட்டும் ஊமையாக இருக்கிறது ஏன்? ஏன் இப்போ கூட பொள்ளாச்சி பெண்ணுக்கு நீதி கிடைச்சிருச்சு. அந்த நீதி கிடைக்கிறதுக்கு அந்த பெண் தான் முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதனால் நடந்து. அவங்க அரசியல் ரீதியாக வந்து சிபிஐக்கு மாற்றினதில் எடப்பாடி பழனிசாமிக்கு பங்கு இல்லைன்னு சொல்கிறது அரசியல், அல்லது அதிமுக அதில் இன்வால்வ்டு, அதை மூடி மறைக்க பார்த்தார்கள், உடனடியாக பண்ணலாங்கிறதெல்லாம் அரசியலுக்காக பேசுகிறாங்கன்னு வச்சுக்குவோம், ரைட்டு. ஆனால் அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதை நான் பாராட்டுறேன். பெண்கள் முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு. அந்த பெண்ணை பாராட்டி அவர்கள் அளித்திருப்பதற்கு நானும் உடன்படுகிறேன். அதுபோல் அது மாதிரி இவங்களும் பெண் காவலரும் பெண் தானே. அவங்க விஷயத்தில் இவங்க ஏன் மேலதிக விசாரணை வேணும்னு கேட்காம கேட்கலாம்.
பின்னாடி
அந்த சைதாப்பேட்டை கோர்ட்டில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, அந்த வழக்கில் என்னையும் சாட்சியாக சேருங்க, என் கண்ணு முன்னால் தான் அது நடந்தது, என் கூட்டத்தில், ஏன்னா கூட்டமே நீங்கள் உங்கள் தலைமையில் நடைபெறுகிறது, அதனால் உங்களுக்கு அதில் பொறுப்பு இருக்குது. அப்போ நீங்கள் போய் வந்து சாட்சியம் அளித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தர நீங்கள் ஏன் முயற்சி எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதிமுகவுக்கு ஒரு நீதி, திமுகவுக்கு ஒரு நீதியா? அப்போ பாலியல் சீண்டலில் வந்து திமுகவினர் ஈடுபடலாம் என்கிறதை கனிமொழி ஒப்புக்கொள்கிறாரா?
அந்த பெண் காவலரை மிரட்டி புகாரை வாபஸ் வாங்க சொல்றதுக்கு முயற்சிகள் நடந்ததுன்னு உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போதே போய் மிரட்டினாங்க மிரட்டினாங்க.
Yes sir.
அந்த அம்மா சொன்னாங்க, முதல்ல அதில் கா எந்த புகாரையும் பெற்றாம காவல்துறையினர் அந்த புகாரை பதிவு செய்யவே இல்லை. வலைத்தளங்கள்லாம் வந்த பிறகு பதிவு செய்தார்கள். அப்புறம் அந்த சாட்சியம் அளிக்க அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது நீங்கள் வாபஸ் வாங்க வேண்டும் மிரட்டினாங்க. இன்றைக்கி நிலுவையில் இருக்குது. கனிமொழி அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அந்த மெழுகுவர்த்தி ஏந்தி போராடுறாங்க. இது இதுக்கு தீப்பந்தம் ஏந்தி போராட வேண்டாமா?
சார் இன்னைக்கு
ஆக அரசியல் செய்வதற்காகத்தான் இதை எடுத்துட்டு வராங்க. இப்போ மீண்டும் நான் பொள்ளாச்சி விஷயத்துக்கு வருகிறேன். பன்ன பன்னிரெண்டாம் தேதி சம்பவம், கம்ப்ளைண்ட் கொடுத்தது இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி ரிஜிஸ்டர்ட் சிபிசிஐடி, சப்சிக்வெண்ட்டாக அது சிபிஐ. சிபிஐ மேலதிகார விசாரணை நடத்தும் போது குற்றவாளிகள் ஒவ்வொருவரும் வரோம் ஒன்பது பேர். இதில் ஏன் அதிமுக மட்டும் டேக் பண்ணுறீங்க? அதில் அருளானந்தம் அதிமுகவை சேர்ந்தவர்னு தெரிய வந்ததும் உடனடியாக நிற்கிறோம். ஏன் அதிமுகவில் ஒரு பொறுப்பில் இருந்தார், அதனால் அவர் வந்து அந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்காருன்னு நாங்கள் ஒன்றும் பாதுகாக்கலையே. அப்படி பாதுகாப்பதாக இருந்தால் அதை ஏன் நாங்கள் வந்து சிபிஐக்கு ஒப்படைக்கிறோம்? குற்றவாளி யாராக இருந்தாலும் பிடிபடணும்னு யார் யாருங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுது. தெரிய வந்ததும் அந்த வழக்குகளை விசாரி விசாரிக்க உத்தரவிடுகிறோம். சிபிஐ வழக்கு வரும்போது அந்த அருளானந்தா அரெஸ்ட் செய்யப்படுகிறார். அவர் கட்சி விட்டு நிற்கிறோம். பைக் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார், இப்போ வலைத்தளங்களில் வந்துட்டு இருக்கார்.
ஆமாம் சார். ம்
அவர் மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜோட மகனோட க்ளோஸ் அசோசியேட்டு, அவரோட இருக்கிற வீடியோக்கள் வருகிறது. ஏன் திருநாவுக்கரசு?
இது போக காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்து வந்தவர் ஒருத்தர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
S S Thirunavukkarasu A two. அந்த திருநாவுக்கரசு சம்பவம் நடந்த பின்பு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மயூரா ஜெயக்குமார் இல்லத்திற்கு சென்றார் என்று கூறப்படுகிறது.
கோயம்புத்தூர்ல எம்எல்ஏ கேண்டிடேட்டா நின்று லூஸ் பண்ணவர்
ஐயா செல்லப்படுது. மயூரா ஜெயக்குமாரே சிபிசிஐடி விசாரித்ததை அவரும் தொடர்புன்னு நாங்கள் சொல்லவா? ஆக இதில் வந்து கட்சி சார்பில் எல்லா கட்சியில் உள்ளவங்களும் இந்த மிருகத்தனத்தை செய்தவர் யாராக இருந்தாலும் அவங்க தண்டிக்கப்படணும். இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த தீர்ப்பு கிடைப்பதற்கு காரணம் அதிமுக அரசாங்கம், எடப்பாடியார். அவர் உடனடியாக இந்த இது வந்து இதில் உண்மையான உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அந்த விசாரணையை தன் கீழ் இருக்கிற போலீஸோ அல்லது சிபிசிஐடியோ விசாரிப்பதை விட சிபிஐ விசாரித்தால் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் என்பதற்காக மாற்றினார் என்று கூறப்படுகிறது.
போலீஸ்
அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் இஷ்யூஸ் அதை வந்து சொன்னதுனால அவர் முதலமைச்சர் அவர் முடிவு பண்ணியிருப்பார். அதனால சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தது நீதிமன்றம் அல்ல, அல்லது வந்து ஆகாயத்திலிருந்து தூதர் வந்து சொல்லலை, முதலமைச்சர் தான் மாற்றி உத்தரவிட்டார், அரசு மாற்றி உத்தரவிட்டது. அதனால நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இதே திருநாவுக்கரசு அவர் அவருடைய பிறந்த நாளுக்கு இந்த ஆ இந்த தெண்டல், நான் சொன்னேன், தெண்டல் செல்வராஜுடைய மகன் மணிமாறன் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றார்.
ஏ டூ
ஏன் இதை டேக் பண்ண மாட்டேங்க?
அப்ப அவங்க நெருங்கிய நண்பர்கள்,
நெருங்கிய நண்பர்கள் மாப்பிள்ளை இங்கே போட்டிருக்காங்க, ஹாப்பி பர்த்டே மாப்பிள்ளை. இதுதான் இவர் தான் திருநாவுக்கரசு, ஹாப்பி பர்த்டே மாப்பிள்ளை. நான் இதனால் என்ன சொல்ல வரேன்னா, அதற்காக தெண்டல் செல்வராஜுடைய மகனும் இதில் உடந்தை என்று சொல்ல முடியுமா?
காங்கிரஸ் கட்சி குற்றவாளிகளை பா காப்பாற்ற முயற்சி செய்ததுன்னு சொல்லி
சொல்ல முடியும் சொல்ல முடியுமா? அதனால் நான் கேட்குறேன், ஏன் அதிமுக மட்டும் டேக் பண்ணுறீங்க? குற்றவாளி எந்த கட்சியை சேர்ந்தாலும் குற்றவாளி தான். அதிமுக சேர்ந்தவராக இருக்கிறார், திமுக சேர்ந்தவர் இருக்கிறார், காங்கிரஸை சேர்ந்தவர் இருக்கிறார், குற்றவாளி. இந்த குற்றம் நடைபெற்று விட்டது. அதற்கு பிறகு அதை அது மீது நடவடிக்கை எவ்வாறு எடுக்கப்பட்டது? காலம் தாழ்த்தப்பட்டிருந்ததா அப்படின்னா, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க லேட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தது இருபத்தி நாலாம் தேதி, சம்பவம் பன்னெண்டாம் தேதி நடந்தோடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் எடுக்கலைன்னு சொல்கிறீங்க. சரி, Tamil Nadu அரசு அதை எடுக்கலை, போலீஸ் பண்ணல அப்படின்னு வச்சுக்குவோம் ஒரு வாதத்துக்கு. அவங்க அதுக்கப்புறம் இப்போ சிபிஐ விசாரணைக்கு வந்தோன்னா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அது கோர்ட்டுக்கு போயிருக்கும்ல, ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அல்லது அவங்க பாக்ஸில் ஏறி சாட்சியம் அளிக்கும் போது நான் பன்னிரெண்டாம் தேதியே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேங்க, போலீஸ் எடுக்கலை, Tamil Nadu போலீஸ் எடுக்கலை, Tamil Nadu அரசு அதை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, அது தீர்ப்பில் வந்திருக்கும்ல. இப்போ டூ ஜி ஸ்பெக்ட்ரம் தீர்ப்பு, அதில் அவங்க சொல்கிறாங்க நான் காத்திருந்தேன் காத்திருந்தேன், அந்த அதற்கான ஆதாரங்கள் தருவார் என்று காத்திருந்தேன், வரவே இல்லை என்று அந்த தீர்ப்பிலே அதை எழுதுறார்.
சாட்சியங்களோட ஆதாரங்களோட யாருமே வரல.
அதுபோன்று இங்கு இந்த பெண் பன்னிரெண்டாம் தேதி பாதிக்கப்பட்டிருக்கிறார், Tamil Nadu அரசு அதில் நடவடிக்கை எடுக்கலைன்னு நீதிபதி சொல்லியிருப்பாரு, அந்த தீர்ப்பில் வந்திருக்குமே, அது வந்திருக்கிறதே வந்து சிபிஐ வழக்கறிஞர் எடுத்து சொல்லியிருப்பாரு, அப்படி எதுவும் வரவே இல்லையே.
டிஃபென்ஸ் சைடு இதை ஒரு ஆர்குமெண்ட்டாக வைப்பாங்கல்ல சார், டிலே இன் எஃப்ஐஆர் வந்து ஒரு பெரிய முக்கியமான பாயிண்டாக எடுப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா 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 அப்படி எதுவும் நடக்கவில்லை, முறையாக தான் எல்லாம் நடந்துச்சு.
டிஃபென்ஸ் சைடு நடக்கு
இன்னொன்று சொல்றேன், இதை சட்டமன்றத்தில் எடப்பாடியார் இதை எடுத்து சொல்றார். எதை அடிப்படையாக கொண்டு சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்ச இந்த அரசாணையை அடிப்படையாக கொண்டு, ஆ அதாவது சட்டமன்றத்தில் விவாதம் வருகிற போது பொள்ளாச்சி வழக்கில் உடனடியாக கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்படவில்லை அப்படின்னு முதலமைச்சர் குற்றம் சாட்டுறார்.
நோட்டிஃபிகேஷன்
எதிர்க்கட்சி தலைவர் இதை காமிக்கிறார். இது ஜிஓ, இது அரசாணை, இது வந்து ஒரு அரசினுடைய உத்தரவு, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தோட உத்தரவு. அது இன்றைக்கி நிலு இருக்குது, எஃபெக்டிவாக இருக்குது. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் முதலமைச்சர் இல்லை என்று மறுக்கிறார். நான் கேட்குறேன் இதில் ரெண்டு. ஒன்று, ஒரு அரசாங்கத்தோட ஜீவோ பொய்யானதுன்னு ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியுமா? ஒருவேளை இது தவறாக இருந்தால் அந்த அரசாணையை அவர் ரத்து செஞ்சுருக்கணும் இல்லையா? அரசாணை எஃபெக்டில் இருக்கும்போது அது தவறுன்னு சொன்னவர், அரசியலமைப்பு சட்டப்படி பதவியேற்றுக் கொண்டவர், அது தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒன்று. ரெண்டாவது, இப்போ தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பில் எங்கேயுமே இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்தது பன்னிரெண்டாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி சம்பவம் நடந்தது. இருபத்தி நாலாம் தேதி
கம்ப்ளீட்டு
கம்ப்ளைண்ட்டு உடனடியாக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு வந்துருச்சு வந்துருச்சு இல்லையா?
எஃப்ஐஆர்.
இப்போ ஸ்டாலின் முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுக்குவார்? இப்போ இது தொடர்பாக எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் உரிமை மீறல் கொண்டு வந்தால் முதலமைச்சருடைய நிலை என்னவாகும் என்று கேள்வி கேட்கிறேன்.
ஏன்னா அசம்பிளியில் பொய் சொன்னீங்கன்னா அது உரிமை மீறலில் வரும், தப்பு, சிக்கலாச்சே சார் சொல்கிறாரு.
உரிமை மீறல், ஒரு ஒரு முதலமைச்சர் பொய் சொல்றாரு, பொய் சொல்றாரு, வா அவர்கிட்ட இருக்கு, அவருடைய அந்த அரசாங்கத்துடைய அரசாணை பொய்ன்னு சொல்றாரு.
உள்துறை அவர்கிட்ட இருக்கு.
அப்போ எந்த விதத்தில் அவருக்கு எதை திண்டா பித்தம் தெளியும்னு நான் கூட நேற்று சொன்னேன். இன்னைக்கு அன்றாடம் திமுக அரசு மீது ஊழல் புகார், ஒவ்வொரு மந்திரியாக அவங்க தீர்ப்பு வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மந்திரிக்கும் ஊழல் வழக்கில் மீண்டும் விசாரிக்க சொல்லிட்டாங்க. ட்ரையல் ஸ்டார்ட் ஆக போகுது. உள்கட்சி பிரச்சனை, மணல் கடத்தல், போதைப் பொருட்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், இப்படின்னு தினசரி தினத்தந்தி எல்லா செய்தித்தாள்களிலும் தலைப்பு செய்தியாக திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளும் வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் ஆற்றுல அடிச்சுட்டு போகிற ஒரு அரசாங்கமாக இது மாறிடுச்சு. இந்த நேரத்தில் எதாவது பிடிச்சி கரையேறிடலான்னு நினைக்கிறது இயல்பு தான். ஆற்றுல அடித்து செல்லப்படுகிற ஒரு கொழு கொம்பு கிடைச்சா பிடிச்சிக்குவான். அப்படி கிடைத்த கொம்பு அப்படின்னு நினச்சி இந்த பொள்ளாச்சி வழக்கை பிடிச்சி கரையேறிடலான்னு முதலமைச்சர் நினைக்கிறார். அவர் பிடிச்சிருக்கிறது பாம்புன்னு அவருக்கு தெரியல. ஏன்னா அது அவருக்கே பூமராங்க ஆகுது. நான் கேட்குறேன், இப்போ காம்பன்சேஷன் கொடுத்துருக்காரு.
ஆ அதை நான் கேட்கணும்னு நினச்சேங்க சார். இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. இவர்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது. இப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு திடீரென்று நீதிமன்றம் அறிவித்த அந்த நிவாரணத் தொகை போக தலா இருபத்தைந்து லட்சத்தை நேற்று இரவு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்ன்றது நீங்கள் இந்த அறிவிப்பை பார்த்துருப்பீங்க. இது எனக்கு வினோதமாக இருக்குது. ஏன்னா நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, எதுக்குமே இப்படி அறிவிப்பு வெளியிட்டதா இல்லை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்கள்.
அதாவது நான் வந்து காம்பன்சேஷன் இந்த தீர்ப்பை முதல்ல நம்ம நான் வரவேற்கிறேன், அதிமுக சார்பில் வரவேற்கிறேன். நல்ல தீர்ப்பு, காம்பன்சேஷன் கொடுத்ததெல்லாம் சரிதான். ஆனால் முதலமைச்சர் இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறாரு ஈச், அது வரவேற்கத்தக்கது. ஆனால் நான் என்ன கேட்குறேன், அண்ணா நகர் பாலியல் வழக்கில் ஒரு பன்னிரெண்டு வயது சிறுமி, அந்த பெண் பாதிக்கப்பட்டு வழக்கே பதிவு செய்யலை.
போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில். அந்த பெண்ணை கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள அடிக்கிறாங்க, போலீஸார் அடிக்கிறாங்க. அடித்த உடனே அது வலைத்தளங்களில் வருது, அவங்களுடைய ஆடியோ பதிவு வருது, அது பாதிக்கப்பட்ட பெண் குழந்தையுடைய ஆடியோ பதிவு வருது. அதற்கு பிறகு நீதிமன்றமே சுவமோட்டோவாக அந்த வழக்கை எடுத்து விசாரிக்குது. விசாரித்து சிபிஐக்கு உத்தரவிடுகிறது. அந்த வழக்கில் காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு நாலு லட்ச ரூபா காம்பன்சேஷன் கொடுங்கன்னு சொல்லும்போது அரசாங்கத்தோடைய அரசு வழக்கறிஞர் வந்து சொல்கிறார், ஏற்கனவே ஒன்று கொடுத்துட்டோம், சம்பவம் நடந்த உடனே மூணு தான் கொடுக்க முடியும்னு சொல்கிற இழி நிலை. அப்போது பொள்ளாச்சியில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கறது கொடுக்குற அந்த பெரிய மனது இருக்கிற பெண்களை பாதுகாக்கணும், அவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கணும், அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறவர் உண்மையானால் அந்த அண்ணா நகர் குடிசைவாசியாக இருக்கிற அந்த ஏழை பெண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கணும் இல்லையா? ஏன் கொடுக்கல?
பத் பன்னெண்டு வயசு குழந்தை சார் அது.
பன்னிரெண்டு வயசு குழந்தை. உடனே அவர் சொல்லுவார், அதில் அதிமுகவினர் இன்னும் எஃப்ஐஆரில் ரேப்பில் அந்த அவர் பேர் கிடையாது. எதுக்காக அவரை சேர்த்தாங்கன்னா, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸும் அண்ணா நகருடைய அந்த அங்கே இருக்கிற சுதாகர்னு நினைக்கிறேன் அதிமுக நிர்வாகி, அவர் அந்த குற்றவாளிக்கு துணையாக வந்தாருன்னு பின் ஆஃப்டர் தாட், அதாவது இது சுப்ரீம் கோர்ட் வரை போயிட்டு வந்த பிறகு ஆஃப்டர் தாட்டில் ஒரு கேஸ் போட்டாங்க. ஆனால் கூட நாங்கள் அவருக்கு டிஃபெண்ட் பண்ணலையே, அவர் தவறு செஞ்சிருந்தார், கட்சியை விட்டு நீக்கிட்டோம். நாங்கள் என்ன சொல்ல வரேன்னா, தவறு நடக்கிறது, அந்த தவறை பொத்தி பாதுகாக்கிற முயற்சியில் ஒரு நாள் அதிமுகவோ எடப்பாடியாரோ நடந்ததில்லை. ஆனால் நீங்கள் இருக்கிறீங்க எப்படின்னா, ஞானசேகரன் ஞானசேகரன் நைட்டோட நைட்டாக விட்டீங்க இல்லையா? அண்ணா நகர் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் விட்டீங்க இல்லையா?
பல்கலைக்கழகம்
எதுக்கு விட்டீங்க? அந்த விஷயம் வெளியே பரவுது. நூறுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, வரவே இல்லை போலீஸ். லோக்கல் போஸ்கோ கமிட்டியில் சொல்கிறாங்க. அப்புறம் இது வலைத்தளங்களில் வந்த பிறகு உடனடியாக அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகுது. எப்படி லீக் ஆகும்? எப்படி லீக் ஆகும்?
பாதிக்கப்பட்ட பெண்ணோட விவரங்கள், தொலைபேசி எண் எல்லாமே லீக் ஆகுது சார்.
ஆ எல்லாமே லீக் ஆகுது. அது மிரட்டல். அது லீக் ஆகுது மட்டும் இல்லாமல் அவர் அன்னைக்கு நைட்டே விட்டாங்க. இது இந்த விஷயம் வலைத்தளங்களில் பெரிதாக பேசப்பட்டதும் மீண்டும் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி கூட பாருங்கள், மாப்பிள்ளை மாதிரி கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரை அடிச்சிட்டோம், காலை முறிச்சிட்டோம், என்னமே சொன்னாங்க. இப்போ கூட எதுக்கு அவரை ரிமாண்ட் பண்ணாமல் வேறு வேறு வழக்குன்னா, அவர் சொகுசாக விசாரணைங்கிற பேரில் போலீஸ் ஸ்டேஷனில் சொகுசாக இருக்காராங்கிற குற்றம் சாட்டுறேன். அவர் மீது அவர் அந்த புகார், அந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. பத்திரிகையாளர்லாம் ஓடி போய் அவரை விசாரி விசாரிக்கிறாங்க, எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணாங்க. எதுக்காக செஞ்சாங்க தெரியுமா? அந்த சாரை மறைக்கிறது மறைச்சி தான் இப்போ சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. சார்ஜ் ஷீட் போடுறத எந்த பத்திரிகையாளர் கேட்டுச்சா? சார் என்ன ஆனார் யாராவது கேட்குறாங்களா? டெக்னிக்கலாக கண்டுபிடிச்சிட்டாங்களாம். எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க? அவர் என்ன பறந்தா வந்தார்? அவர் ஒரு காரில் வந்தாருன்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க இல்லையா? கார் எப்படி வரும்? காரில் இருந்தவங்கெல்லாம் என்ன ஆனாங்க? அந்த வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல அது ஒரு படம் வெளியாச்சு. அவர் வந்து திமுக அமைச்சர் கூட பைக்கில் பின்னால் உட்காந்து போகிறார், பிரயாணியாக போகிறார். இன்னொரு படத்தை வெளியிடுறாங்க. அதில் அவர் வந்து அமைச்சரோட பிரியாணி சாப்பிட்றார். ஒரு பக்கம் பிரயாணி, இன்னொரு பக்கம் பிரியாணி. நான் வந்து அதுக்காக அவர் மாசு உள்ளவர் மாசுபட்டு விட்டாருன்னு நான் சொல்லலை, அவர் தான் குற்றவாளின்னு சொல்ல, விசாரிங்கன்னு தான் சொன்னோம். உடனே தான் நீதிமன்றத்தை நாங்கள் அணுகணும். நீதிமன்றம் அதை விசாரணைக்கு எடுத்த உடனே ஏன் சிபிஐ கொடுக்கக்கூடாதுன்னு அந்த வேகமாக அன்னைக்கு விடுமுறை தினம் சென்னையில் இருக்கிற அனைத்து அரசு வழக்கறிஞரும் ஆஜர், அட்வொகேட் ஜெனரல் இருந்து சாதாரண கவர்மெண்ட் அட்வொகேட், கவர்மெண்ட் பிளீடர் இல்லை, அது வந்து பெண் வழக்கறிஞர் ஒருவரை, ஒரு அதிமுக சேர்ந்தவர், நான் வந்து கவுன்சில் ஆன் ரெக்கார்ட்.
நீங்கள் தான் அதில் பெட்டிஷனரு.
அப்போது அத்தனை பேரும் வந்து ஆஜராகி இதை சிபிஐக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இதில் பிரைமா ஃபேசி இருக்குது ரெண்டு விஷயம், எதற்காக பேட்டி கொடுத்தீங்க அப்படின்னு கமிஷனரை கேட்டுச்சு.
ஒரே ஒருவர் தான் குற்றவாளி என்று கமிஷனர் சொன்னார்.
ஆ கமிஷனர் மறுநாளே வந்து சம்பவம் நடந்த மறுநாளே ஒரு குற்றவாளி அப்படின்னு கமிஷனர் சொன்னது தவறு. அதனால் ஏன் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இன்வெஸ்டிகேஷனுக்கு முன்னாலே திசையை திருப்புற மாதிரி சொல்கிறீங்க, உங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிகள் அதனால் இதாக மாட்டாங்களா, அதை அதை மைண்டில் வந்து அது வந்து அது ப்ரொஜோட ப்ரொஜோட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதா அப்படின்னு கேட்டு தான் அதை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் கொடுத்தாங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதான்
நாங்கள் சிபிஐ தான் கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இன்வெஸ்டிகேஷன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இப்போமே அவங்கள குறை சொல்ல வேண்டாம், அதனால் இன்வெஸ்டிகேஷனில் ஏதாவது தப்பு இருந்தால் இந்த நீதிமன்றத்தை நீங்கள் அணுகலாம் என்று சொல்லியிருக்காங்க. நிச்சயம் அதிமுக அணுகும். இப்போ சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, அதில் சார் இல்லை. அப்போ அந்த சாரை கண்டுபிடிக்க சார்ஜ் ஷீட் வேணும், அதனால் ரீஇன்வெஸ்டிகேஷன் வேணும், அதை வேறு ஏஜென்சி விசாரிக்கணும், சிபிஐ வேணும்னு அதிமுக நிச்சயம் கோர்ட்டை அணுகும்.
அந்த வழக்கில் வந்து சிபிஐ விசாரணை கூடாது என்று நீங்கள் குறிப்பிட்டது போல இவ்வளவு வழக்கறிஞர்கள் சேர்ந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்க என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க இல்லையா, அதாவது சிபிஐ த தன் மீது எந்த கரையும் இல்லை என்று நிரூபிக்க வேண்டுமானால் அதை சிபிஐயிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு வந்து உண்மை உங்கள் மீது உங்கள் உங்கள் மடியில் கனம் இல்லை என்றால் சிபிஐயிடம் ஒப்படைங்கன்னா அறிக்கை விட்டார் ஸ்டாலின். ஞாபகம் இருக்கா பொள்ளாச்சியில்?
ஆமாம் சார், ஆமாம் sir, correct sir.
நாங்கள் இப்போ அதே நாங்களே அதே வசனத்தை சொல்கிறோம், உங்கள் மீது கடி மடியில் கனம் இல்லை என்றால் அதை சிபிஐயிடம் ஒப்படைத்து விடுங்கள்னு சொன்னால் நீங்கள் ஏன் சார் அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அதனால தான் உங்கள் மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, ஏன் சிபிஐ கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அது மட்டும் இல்லை, அண்ணா நகர் வழக்கில் மிகப்பெரிய வழக்கறிஞரை சென்னை டெல்லி உயர்நீ உச்ச நீதிமன்றத்தில் Mukul ரொஹத்கியை என்கேஜ் பண்ணி அந்த அந்த வழக்கில் சிபிஐ என்கொயரி கூடாது, நாங்கள் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று அமைக்கிறோன்னு நீதிமன்றம் சொல்லி அமைச்சிருக்கு.
Mister Rohatgi engage பண்ணாங்க.
காம்பன்சேஷன் இன்னும் கொடுக்கலையே. ஏன் கிருஷ்ணகிரி என்எஸ்எஸ் கேம்ப் அது என்னாச்சு?
ஆமாம் சார், அதில் சம்மந்தப்பட்ட குட் அதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளி இறந்தார்.
அதில் வந்து பதினேழு மாணவிகள் பாதிக்கப்பட்டாங்க.
இரண்டு நாட்களில் அவரது தந்தையும் இறந்து போகிறார்.
இது அதாவது ஏற்கனவே அந்த பாலியல் வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டியது. அதில் இறந்தது மர்ம மர்ம குற்றவாளியோடைய குற்றவாளியும் இறந்து போயிட்டார், குற்றவாளி அப்பாவும் இறந்து போயிட்டார்னா யாரை மறைக்க? உண்மையான குற்றவாளிகள் அவர் யாருக்காக அந்த குற்றவாளி வேலை செய்தார் என்பதை தெரிய தெரிந்துவிடக்கூடாது என்பதற்கு தானே மறைக்கிறீங்க. அப்போது இதெல்லாம் கேட்க மாட்டார்களா? ஏன் ஆர்கே நகரில் ஒரு ப பதிமூணு வயது சிறுமி, அவருக்கு பாலியல் தொல்லை நடக்கிறது, வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், வாழ்த்துக்கள். அதோட முடிஞ்சுதா? வெளியே வந்த குற்றவாளி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை வீட்டில் போய் கொடுவான ஆயுதங்களால் தாக்கி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதை சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவர் எடுத்து பேசினார். இதற்கு பதில் சொல்லவில்லையா முதலமைச்சர்? அப்போ உங்கள் உங்களுடைய ஆட்சியிலே இத்தனை பாலியல் வழக்குகள். நான் வந்து பொள்ளாச்சியை குற்றவாளிகளை நியாயப்படுத்துவதற்காக வந்து பேசவில்லை. குற்றவாளி இன்றைக்கு உள்ளே அனைவரும் வந்து இத்தனை கொடுமையான தண்டனை, கடும் தண்டனை பெற்றிருக்கிறது காரணம் எடப்பாடியார் அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை. சம்பவம் நடந்துருச்சு. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் எவராக இருந்தாலும் அவர் வந்து அதை அந்த அதற்கான தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். அதற்காக சிபி உள்ளூர் போலீஸ் மீது நம்பிக்கை இல்லைன்னா சிபிஐ சிபிசிஐடி கொடுத்தாரு. சிபிசிஐடி வேண்டாம், அதை வந்து முழுமையாக விசாரிக்கணும்னா அந்த ஐபி அட்ரஸ்லாம் வாங்கணும்னா சிபிஐ தான் அதை செய்யுங்கிறதுக்காக கௌரவம் பார்க்காம சிபிஐ கிட்ட கொடுத்துட்டார். ஆனால் நீங்கள் கொடுக்கலையே. அதனால தான் இதை பற்றி பேச அருகதை உங்களுக்கு கிடையாது ஸ்டாலின் நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ இந்த இருபத்தஞ்சு லட்சம் காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அந்த என்எஸ்எஸ் கேம்பில் ஒரு பத்து பதினைந்து மாணவிகள் பாதிக்கப்படுகின்றனர். அது தொடர்பாக அவர்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கல. அரசு இது போல கொடுக்கவில்லை என்றதை தான் நான் குற்றச்சாட்டாக சொல்கிறேன்.
அரசு இது வேறு. அரசு எந்த, அதாவது அண்ணா நகரில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் கொடுக்கல கொடுக்கல என்எஸ்எஸ் கேம்ப் கொடுக்கல, இந்த ஆர்கே நகரில் நடந்தது கொடுக்கல, சமீபத்தில் பல்லாவரத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இது மாதிரி கேன் தண்ணீர் கேன் போடுறவர் வீட்டுக்கு போய் பண்ணி எட்டு அக்யூஸ்ட் குழந்தை குழந்தை
அண்ணா நகருக்கும் கொடுக்கல. பதினைந்து வயது குழந்தை சார், பதினைந்து வயது குழந்தை, ஒரு ஏழு பேர் அஃபண்டர்ஸ் சார், அரஸ்டடு. அதுக்கு ஒரு பத்து நாள் ஆகுதுங்க சார். இது வரைக்கும் எதுவும் காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணலங்க சார்.
இல்லை, அப்படி ஒன்று நட இதெல்லாம் முதலமைச்சருக்கு முதல்ல தெரியுமா தெரியாதாங்கிறதே எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவருக்கு சொல்கிறாங்களா?
எனக்கு தெரிந்து அவருக்கு எதுவும் தெரியாது சார். எனக்கு இப்படி இருக்கும்போது தான் எனக்கு திடீரென்று இந்த வழக்கெல்லாம் முடிந்த பிறகு, தீர்ப்பு வந்த பிறகு, இவங்க பொள்ளாச்சி வழக்கை அதிமுக மீது குற்றச்சாட்டாக சுமத்தி போராட்டங்கள் நடத்தி வந்து அதை வைத்து தான் ஆட்சிக்கு வந்தார்கள். உள்ளபடியே பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது அக்கறை இருந்தால் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த நிதியை கொடுத்திருக்க வேண்டும். மாறாக இப்போது இருபத்தைஞ்சு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தது இல்லாமல் தொடர்ந்து வந்து அதிமுக மீது குற்றம் சுமத்துவதற்கான நோக்கமும் நீங்கள் குறிப்பிட்டது போல அரசியல் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன் சார். அடுத்ததாக ஒரு விஷயம், உங்கள் கட்சியின் முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவரும் முன்னாள் துணை சபாநாயகருமான திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களை பற்றி அவருடைய மகன் சம்மந்தப்பட்டிருக்கான்னு இப்போதும் பேசுகிறார்கள். இது சம்பந்தமாக அவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார் என்று கேள்விப்பட்டேன். நீங்கள் வழக்கறிஞர் அணியின் செயலர் என்ற முறையில் நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் விவரத்தை சொல்லுங்கள்
அதாவது உண்மையில் இந்த விஷயத்தில் இந்த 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 சம்பவம் நான் சொன்ன மாதிரி அந்த பன்னிரெண்டாம் தேதி சம்பவம் நடந்த விதம், அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு இருபத்தி நாலாம் தேதி கொடுக்குறாங்கல்ல, அந்த கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி வற்புறுத்தியது ஜெயராமன்.
மிஸ்டர் ஜெயராமன்.
ஏன்னா அந்த சமூக பிரமுகர்கள் போய் சொல்லியிருக்காங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுங்கன்னு சொன்னது ஜெயராமன், பொள்ளாச்சி ஜெயராமன். எனவே எதிரிகள் அவர் மீது கோவப்பட்டு அவரும் மகனும் இன்வால்வ்டுன்னு ஒரு புதிய ஒரு ஒரு கதையை எழுதினாங்க. இது நான் சும்மா சொல்லலை. உடனே அப்போ அந்த நேரத்தில் ஸ்டாலின் பேசினார், கனிமொழி பேசினார், உதயநிதி ஸ்டாலின் பேசினார், சபரீசன் பேசினார், நக்கீரன் கோபால் பேசினார். இவர்களுக்கு எல்லாரையும் பேசியது அவதூறு அப்படின்னு வந்து ஒரு சிவில் சூட்டை சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்தார். சார், இந்த வெக்கேஷன் முடியும் வர முப்பத்தி ஏழு வாய்தா சார். ரெண்டாயிரத்தி இருபதில் அது போட்ட வழக்கு முப்பத்தி ஏழு வாய்தா வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த இதில் சம்மன் சர்வ் ஆயிடுச்சு, வந்தாங்க, ஸ்டே வாங்க முயற்சி பண்ணாங்க, எந்த கோர்ட்லேயும் ஸ்டே கொடுக்கல அந்த பேச்சுக்கு, அந்த இதுக்கு.
அலிகேஷனுக்கு
ஆமாம், கேஸ் நடந்துகிட்ருக்கு, வந்து வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு ஒரு முறை ஒரு நீதிபதியே சொன்னார், என்னங்க இது, ஒரு சம்பவம் நடந்து போச்சு, ஒரு குடும்பத்தை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக உங்கள்கிட்ட மீடியா பலம் இருக்கிறதுக்காக கண்டபடி பேசுவீர்களா என்று சொன்னதும், அந்த உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்தார் சார். உதயநிதி ஸ்டாலின் இது குறித்து நான் இனி பேச மாட்டேன்னு நீதிமன்றத்தில் அண்டர்டேக்கிங் கொடுத்து செய்தியாக வந்திருக்கு. இந்த இதில் இது இவங்க தான் அக்யூஸ்ட். இதில் யாரெல்லாம் அக்யூஸ்ட்னா petitioner Jayaraman, Stalin, Sabareesan, Nakkheeran Gopal, Arivazhagan, Kalaignar T V, C S number one twenty four bar twenty, முப்பத்தி ஏழு வாய்தா. அப்போது உங்கள்கிட்ட நீங்கள் டிவிலெல்லாம் சொல்கிறாங்க நிறையா, அவர் அவர் தப்பித்து விட்டார், அவர் அவர் அந்த அந்த அதை அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றன. ஏன் சிபிஐயில் நீங்கள் கொடுக்கல? ஏன் நீங்கள் ட்ரையல் நடந்துச்சே ஆறு வருஷம் அப்போ கொடுக்கல? அப்போ உண்மையிலே குற்றவாளி இன்னும் இருக்காருன்னு நீங்கள் தெரிஞ்சால் ஒன் செவன்ட்டி த்ரீல ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஏன் கேட்கல? இதெல்லாம் நாங்கள் கேட்போம்ல, இப்போ கூட கேட்கலாமே கேட்கலாமே.
இப்போ கூட கேட்கலாம், கேளுங்க.
ஏன் நீதிமன்றத்தில் சிவில் சூட்லேயே சொல்லாமே, நாங்கள் இந்த ஆதாரங்களை வைக்க டிஃபென்ஸாக வைக்கலாமே.
ஆ அது டிஃபென்ஸாக எடுக்கலாம்.
ஒரு பேப்பரையும் இவங்க தர மாட்டேங்கிறீங்களே, ஒன்றுமே இல்லையே. ஆனால் உங்களுடைய நோக்கம் என்ன? அதிமுக மீது சேற்றை வாரி இறைக்க வேண்டும், மக்கள் மனதிலே ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி சொல்லுவர் யோக்கியனாக இருந்துட்டா பரவாயில்ல. உங்கள் ஆட்சியில் என்ன நடக்குது? நான் இந்த ஆட்சியில் நடக்கிறதுனால அது நியாயம்னு நான் சொல்ல வரல. நீங்கள் இதை பார்க்க மாட்டேங்கிறீங்களே, இதை இதை காட்டக்கூடாது, அண்ணா நகர் பற்றி பேசிடக்கூடாது, அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி யாரும் பேசிடக்கூடாது. அப்படி பேசினா பத்திரிகையாளருக்கு சம்மன் கொடுப்போம், எப்படி உங்களுக்கு எஃப்ஐஆர் வந்துன்னு சம்மன் கொடுப்போம்னு பத்திரிகையாளரை மிரட்டியாச்சு. அதுக்கு அடுத்தபடியாக ஆர்கே நகர் பெண்ணு அடிபட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணை கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக வெட்டுறாங்க. அந்த பெண்ணு ஆஸ்பத்திரியில் இருக்குது, மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்குது. அதை சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடுத்து சொல்கிறாரு, முதலமைச்சர் அது குறித்து இன்னும் வேற வாய் திறக்கலை. அதையெல்லாம் மறைச்சி நீங்கள் போய் பொள்ளாச்சி, பொள்ளாச்சின்னா ஒரு நீதி, மற்றவர்களுக்கு இன்னொரு நீதியா? பொள்ளாச்சிக்கு நீங்கள் காம்பன்சேஷன் கொடுப்பதை நான் வரவேற்கிறேன், மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கல? அப்போ உங்களுக்கு இதில் பொலிட்டிக்கல் மோட்டிவேஷன் இருக்கா? அதிமுக அழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.